உலக கோடீஸ்வரன் ஆவது எப்படி? உண்மையிலேயே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சக்தி உண்டு. மனிதன் தன்னுடைய கிரக நிலையை உணர்ந்து வாழ்கின்றான். சில பொருள்களை சேர்த்து நெற்றியிலே திலகமாக அணிந்து விட்டால் நிச்சயமாக தனவரவு வருகின்றது என்பதை அறுதியிட்டு சொல்லலாம். இந்த பணவரவை பற்றி நிறைய பேர் நிறைய பொக்கிஷமாக கருதுகின்றார்கள். உண்மையிலேயே ஆஞ்சநேயரை கூப்பிடுவார்கள், அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயா என்று. அஞ்சனை கல் என்று ஒன்று இருக்கின்றது, நாட்டு மருந்து கடையில் இருக்கின்றது. புனுகு, தேவா, கஸ்தூரி, மஞ்சள், அதன்போல் 3-3 கிராம் புனுகு, கோரோசனை, கஸ்தூரி இவைகளை எடுத்து அந்த அஞ்சனை கல்லும் 3 கிராம் எடுத்து நீங்களே வீட்டிலே ஒரு சின்ன கல்லை வைத்து அரைத்து அதிலே சிறிதளவு அத்தர், ஜவ்வாது எல்லாம் சேர்த்து அதை சுக்கிர ஓரையிலே வெள்ளிக்கிழமை காலை 6 to 7, இரவு 8 to 9, மதியம் 1 to 2 இதை மகாலட்சுமி படத்திற்கு முன்னால் வைத்து நெய் தீபம் ஏற்றி நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு அந்த மகாலட்சுமியினுடைய மனதார பிரார்த்தித்து நெல்லிக்காயை பன்னீரில் போட்டு அதை சுற்றி தொளித்து விட்டு பத்தி சூட தீபம் காமித்து நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு விட்டு இந்த அஞ்சனை கல்லினுடைய பொருளுடன் சேர்த்தவைகளை நெற்றியில் வைத்து வாருங்கள். தினமும் பணம் உங்கள் வீட்டை கதவை தட்டும். இதை அனுபவித்து பார்த்து புரிந்தவர்கள் ஏராளம். இன்று கோடீஸ்வரரானவர்கள் ஏராளம். ஆனால் இதை உலகத்தில் நீங்களும் செய்து பலன் பெறுங்கள். ஏன் சொன்னால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்றேன் என்று சொன்னார்கள். ஒரு ஏழையும் சிரிப்பதை நாம் பார்க்கவில்லை. இறைவன் நம் கூட இருக்கின்றான். இதை செய்து ஏழையும் சிரிக்கலாம், நல்லவரும் வாழலாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.